கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. கடன் வாங்கலை அப்படின்னாலும் கடன் வாங்கி எப்படியாவது இந்த இஎம்ஐயை கட்டி கஷ்டப்படுத்தாதவர்கள் அப்படிங்கிறது யாருமே இருக்கவே முடியாது. தேவைக்கு கடன் வாங்குபவர்கள், அதிகமாக செலவழிக்க கடன் வாங்குபவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கும் அந்த கல்லுப்பில் இதை வைத்தாலே போதும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கல்லுப்பில் எதை வைக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கடல் தொல்லையில் துன்பப்படுபவர்கள் அதிலிருந்து எளிமையாக விடுபடணும் அப்படின்னா இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அம்சமாகவே இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை வைக்கும் பொழுது மிக சுலபமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்பிக்கையோடு செய்தால் அதற்கான பலன் அப்படிங்கிறது 100% உண்மை. நம்பிக்கை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதான் முக்கியம். கல்லுப்பில் எதை வைக்கணும், நல்ல பலன் கிடைக்க என்ன செய்யணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவுதான் நம்ம சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியலை அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும். செலவு மேல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது. கடன் வாங்கும் நிலையும் அந்த நிலையும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. கடனை எப்படியாவது அடைத்து விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கடன் சுமை குறையாமல் அதிகரித்துக்கிட்டே இருக்குது. வட்டி கட்டவே முடியலை, கடன் பிரச்சனை தலைக்கு மேலே ஒரு பாரமாக இருக்குது அப்படின்னு புலம்புங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.